உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமிய சமூகத்தினர் பேராசைகளை தள்ளி வைத்து பரஸ்பரம் மரியாதை, சமாதானம், நல்லிணக்கம், தாராளத்தன்மை மற்றும் ஏழைகளுக்கு உதவுதல் என்பவற்றினூடாக மனித குலத்தின் மீதான அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நோன்பு பெருநாளை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார்.
ஒரு உன்னதமான சமய கோட்பாட்டை பின்பற்றும் இஸ்லாமியர்களினால் மனித குலத்திற்கு கிடைத்துள்ள சிறந்த வாழ்க்கை பெருமானங்கள் குறித்த ஆழ்ந்த புரிதலுடன் ரமலான் நோன்பை நிறைவு செய்து ஈகை திருநாளை கொண்டாடும் இஸ்லாமியர்களுக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது சமத்துவத்தை எடுத்துக்காட்டும் ஒரு சர்வதேச பிரகடனமாகும் எனவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தமது பெருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈதுல் ஃபித்தர் பெருநாளானது சமத்துவத்தினை மிக சிறந்த செய்தியை உலகுக்கு வழங்கும் மிக முக்கியமான சமய நிகழ்வாகும் என பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோன்பு காலம் மற்றும் பெருநாள் நிகழ்வு என்பன பெருமதிமிக்க சமய, ஆன்மீக, சமூக ரீதியான பல பெருமானங்களை உள்ளடக்கியுள்ளதாக பிரதமரின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களின் இந்த அர்ப்பணிப்பு, ஆன்மீக கடப்பாடு என்பவற்றை போன்றே சமத்துவத்திற்கு வழிகாட்டும் அவர்களது தாராளத்தன்மை தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் மிக சிறந்த முன்மாதிரியாகும் எனவும் பிரதமரின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தமது சமூகத்தின் நலனுக்காக மாத்திரமின்றி நாட்டின் அனைத்து மக்களினதும் நலனுக்காக அர்ப்பணித்து செயலாற்றுதல் என்பதே நோன்பு பெருநாளின் அடிப்படை செய்தி என எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இந்த தினத்தின் முக்கியத்துவமானது முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமின்றி அனைத்து மக்களையும் ஒன்று சேர்ப்பதை நினைவில் நிறுத்தி சமாதானத்துடனும் ஒற்றுமையுடனும் ஈதுல் ஃபித்தர் புனித நோன்பு பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்கு அழைப்பு விடுப்பதாகவும் ரா. சம்பந்தன் தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் மிக முக்கியமான காலகட்டத்தில் அனைவரும் பயணிப்பதால் இந்த வழிகாட்டலின் பிரகாரம் செயற்படுவதற்கு திட சங்கல்பம் போடுமாறு அனைத்து சமூகத்தினரிடமும் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.